வணக்கம். ஜோதிடவியல் நம்ம ஜாதக கட்டத்தில் ஆட்சி வீடு எது, உச்ச வீடு எது, நீசம் வீடு எது, இதை தான் நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Aatchi, Uchcham, Neesam. So இதுதான் ஜாதக கட்டம், ராசி கட்டம். ராசி கட்டத்தில் வந்து மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த இடத்துல தான் மேசம் ஸ்டார்ட் ஆகுது. டிகிரியில் பார்த்தாலும் 0 டிகிரி இந்த இடத்துல தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பாயிண்டில் தான் வந்து 0 டிகிரி ஸ்டார்ட் ஆகுது. அதே பாயிண்டில் தான் 360 டிகிரி முடியுது. ஒரு கட்டத்துக்கு 30 டிகிரி, இதில் எந்த சந்தேகம் கிடையாது. 360 டிகிரியை வந்து 12ஆக டிவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ வட்டத்தை தான் கட்டமாக போட்டுக்கிறாங்க. இதுதான் இதனுடைய கான்செப்டே. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இது நம்மளுக்கு நல்லா தெரியும். அதாவது வந்து சந்திரன் கடகராசியில் ஆட்சி பெறுகிறார், இது நமக்கு நல்லா தெரியும். சூரியன் சிம்ம ராசியில் ஆட்சி பெறுகிறார், இது ரெண்டும் நமக்கு நல்லா தெளிவாக தெரியும். ஸோ சந்திரன் கடகத்திலையும் சூரியன் சிம்மத்திலையும் ஆட்சி பெறுகிறார். இது இதோடைய ஆட்சி வீடு. ஆட்சி வீடை பற்றி எதுக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம்னா, ஆட்சி ஒரு கிரகம் தன்னுடைய சொந்த வீட்டில் நிற்கும் போது தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதுக்காக தான் இதை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ கடகத்துக்கு சந்திரனும் சிம்மத்துக்கு சூரியனும் தன்னுடைய ஆட்சி வீடுகள். It means அதனுடைய சொந்த வீடு. ஒரு புராண கதை உண்டு. அதாவது சந்திரனுக்கு 6 வீடுகள் இருந்ததாகவும் சூரியனுக்கு 6 வீடுகள் இருந்ததாகவும் ஒரு கதை உண்டு. எப்படின்னா, முதல்ல இங்கிருந்து 1 2 3 4 5 6 இந்த 6 வீடும் சந்திரனுக்கும், 1 2 3 4 5 6 இந்த 6 வீடும் சூரியனுக்கும் இருந்ததாக ஒரு புராண கதை. முதல்ல புதன் வராரு. புதன் வந்து சந்திரன் கிட்ட நீங்கள் 6 வீடு வச்சுங்கிறீங்க, எனக்கு ஒரு வீடு கொடுன்னு கேட்குறாரு. சந்திரனும் எனக்கு பக்கத்து கட்டத்தை நீ எடுத்துக்கிட்டு புதனுக்கு கொடுத்துட்றாரு புதன். ஸோ இப்படி தான் வந்து மிதுன ராசிக்கு சொந்த வீடாக வந்து மிதுன ராசியின் வீடாக வந்து புதன் மாறியது. ஸோ மிதுனத்தில் புதன் ஆட்சி. அடுத்துட்டு அதே புதன் சூரியன் கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு வீடு கொடுன்னு கேட்குறாரு. சூரியனும் சிம்மம் பக்கத்தில் இருக்கிற கன்னியை நீ எடுத்துக்குன்னு சொல்லிடுறாரு. ஸோ புதன் கன்னிக்கு வந்து ஆட்சி வீடாக மாறிடுது. அடுத்துட்டு சுக்கிரன் போய் சந்திரன் கிட்ட கேட்குறாரு. அதே மாதிரி ரிஷபத்தை எடுத்துக்க சொல்கிறாரு. ஸோ சுக்கிரன் ரிஷபத்துக்கு அதிபதி. அதே சுக்கிரன் மீண்டும் சூரியன் கிட்ட போய் ஒரு வீடு கேட்குறாரு. துலாமுக்கு சூரியன் வந்து அதிபதியாக மாறிடுறாரு. சாரி, சுக்கிரன் அதிபதியாக மாறிடுறாரு துலாமுக்கு. அடுத்துட்டு செவ்வாய் போய் சந்திரன் கிட்ட கேட்குறாரு, மேசத்தை எடுத்துக்க சொல்கிறாரு. ஸோ செவ்வாய் வந்து மேசத்துக்கு ஆட்சி வீடாக மாறிடுது. அதே மாதிரி சூரியன் கிட்ட போய் கேட்குறாரு, விருச்சிகத்தை எடுத்துக்க சொல்கிறாரு. செவ்வாய் வந்து விருச்சிகத்துக்கும் ஆட்சி வீடாக மாறிடுது.
அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து சந்திரன் கிட்ட கேட்குறாரு, மீனத்தை கொடுக்குறாரு. ஸோ இதனால் குரு இதுக்கு ஆட்சி வீடாக மாறிடுச்சு. அதே மாதிரி சூரியன் கிட்ட போய் கேட்குறாரு, தனுசு எடுத்துக்க சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து புதன், சுக்கிரன், செவ்வாய், குருவெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு வீட்டுக்கு ஆட்சி வீடுகளாக மாறுது. கடைசியாக சனி பகவான் போகிறாரு, சந்திரன் கிட்ட கேட்குறாரு, கும்பத்தை எடுத்துக்க சொல்கிறாரு. ஸோ சனி. அதே மாதிரி சூரியன் கிட்ட கேட்குறாரு, மகரத்தை எடுத்துக்க சொல்கிறாரு சனி பகவான். வாரத்தின் 7 நாட்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த 7 நாட்கள் தான் 7 கிரகமாக இருக்குது. வாரத்தின் 7 நாட்கள், அதாவது சூரியன் தான் சூரியன், சந்திரன் ஓகே, செவ்வாய் ஓகே, புதன் ஓகே, வியாழன் தான் குரு, வெள்ளி சுக்கிரன், சனி இருக்குது. இந்த 7 நாட்கள் தான் வந்து வாரத்தின் 7 கிரகங்கள் தான் வாரத்தின் 7 நாட்களாக வந்து நம்ம பயன்படுத்திட்டு வரோம். கடைசியாக ராகு கேது போகுது. ராகு கேது போயிட்டு சந்திரன் கிட்டையும் கேட்குறாங்க, சந்திரனுக்கு வீடு இல்லைன்னுறாங்க, சூரியனும் வீடு இல்லைன்னு சொல்லிடுறாங்க. எங்களுக்கே ஒரு வீடு தான் இருக்குது. அதனால் சந்திரனும் சூரியனும் என்ன சொல்லிடுறாங்கன்னா, ராகு கேது கிட்ட நீங்கள் எந்த வீட்டில் போய் நிற்கிறீங்களோ அந்த வீட்டுடைய காரகத்துவத்தை நீங்கள் பெறுவீங்க. அதாவது ராகு கேதுக்கள் வந்து இந்த 12 ராசியில் எந்த கட்டத்தில் போய் நிற்கிதோ அந்த கட்டத்துக்குரிய முழு பலன்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதனால தான் வந்து ராகு கேதுக்களுக்கு வந்து ஆட்சி வீடு கிடையாது. இது வந்து ஒரு புராண கதை தான், அறிவியல் பூர்வமாக இது உண்மை கிடையாது. அறிவியல் பூர்வமாக வந்து புதன், வெள்ளி, புவி, செவ்வாய், நம்ம இந்த ஜாதகம் வந்து ஜியோசென்ட்ரிக் தியரின்றாங்க பார்த்தீங்களா, புவி மைய கோட்பாடு படி உருவாக்கப்பட்டது. இதில் வந்து பூமியை மையமாக வச்சு தான் அனைத்து கிரகங்களும் சுற்றி வருகின்ற கோட்பாடு தான் நிலவுது இன்ன வரைக்கும். ஆனால் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, சூரியனை மையமாக வச்சு அனைத்து கிரகங்களும் சுற்றி வருகிறதுன்னு சொல்கிறாங்க. அதாவது சூரியன்னா புதன், வெள்ளி, புவி, செவ்வாய், அடுத்துட்டு வியாழன், அடுத்துட்டு சனி, அதுக்கப்புறம் யுரேனஸ், நெப்டியூனு. பூமியை வந்து சந்திரன் சுற்றி வருது. புதன், வெள்ளி, புவி, இந்த பூமியை வந்து சந்திரன் வந்து சுற்றி வருது. ஸோ இதுதான் நம்மளோட கான்செப்ட். அதே மாதிரி அடுத்துட்டு இது ஓகே, ஆட்சி வீடு ஞாபகம் வச்சுக்கணும். மேசத்துக்கு வந்து செவ்வாய், மேசத்துக்கு விருச்சிகத்துக்கும் செவ்வாய் ஆட்சி வீடு, ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் சுக்கிரன், மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன், கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன், தனுசு மீனத்துக்கு குரு, மகரம் கும்பத்துக்கு சனி பகவான் ஆட்சி வீடுகள். அடுத்துட்டு உச்ச வீடு புதன். புதனுக்கு வந்து இந்த வீடு ஆட்சி மற்றும் உச்சம் ரெண்டுத்துக்குமே வந்து கன்னிராசி தான் வந்து புதனுக்கு ஆட்சி வீடும் உச்ச வீடும். இந்த கட்டத்தில் வந்து பொதுவாக புதன் ஆட்சி மற்றும் உச்சம் பெற்று 10ஆம் இடத்துலையோ இல்லை கேந்திரம் திரிகோணத்தில் இருந்தாவோ அல்லது நல்ல இடத்துல 6, 8, 12 தவிர மற்ற இடத்துல இருந்தாவோ சிறப்பான கல்வி அமையும் என்று கூறப்படுகிறது, அமையுது. யாருக்கு புதன் ஆட்சி பெற்று ஆட்சி மற்றும் உச்சம் பெற்று பாவகிரகங்களின் பார்வை இல்லாமல் தனித்திருக்கும் போது அவனுடைய முழு காரகத்துவத்தை கொடுக்குது. அறிவு கடவுள் என்று 3000 வருஷத்துக்கு முன்னே வந்து புதனை வந்து அறிவு கடவுள்னு வர்ணிச்சுங்கிறாங்க. ஸோ கன்னியில தான் புதன் வந்து உச்சம் பெறுது.
இந்த மாதிரி அமைப்பில் போது பிறக்கிறவங்க வந்து அறிவில் வந்து சிறந்ததாக இருப்பாங்க. அப்துல் கலாமுக்கு தான் அவருடைய டேட் ஆஃப் பர்த்தை போட்டு பார்த்தா புதன் ஆட்சி மற்றும் உச்சம் பெற்றுங்குது, சுக்கிரன் நீசம் பெற்றுங்குது. அடுத்துட்டு ஒரு கிரகம் எந்த ராசியில் உச்சம் பெறுகிறதோ அதற்கு 180 டிகிரியில், அதாவது அதற்கு 7வது கட்டத்தில் நீசம் பெறும். இதுதான் அதனுடைய கான்செப்டு. ஸோ 7வது கட்டம் ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கணும். முதல்லேருந்தே 1 2 3 4 5 6 7. அதாவது கன்னியில் உச்சம் பெறுற புதன் வந்து மீனத்தில் நீசம் அடைஞ்சிடறாரு. புதன் வந்து மீனத்தில் நீசம். ஓகேங்களா? இதில் எந்த டவுட் இல்லைன்னு நினைக்கிறேன். அடுத்துட்டு சூரியன், ஃபஸ்ட்டு சூரியன் தான் வரும். சூரியன் வந்து மேசத்தில் உச்சம் பண்ணுறாரு. சித்திரை மாதம் சூரியன் மேசத்தில் உச்சம் பண்ணுறாரு. 0 டிகிரிலேருந்து 1 டிகிரிக்கு வராரு. சித்திரை மாதம் 1ஆம் தேதி இங்கே வராரு சூரியன். நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்கே தான். சித்திரை மாதத்தில் வந்து சூரியன் உச்சமடையுது. ஸோ சூரியன் வந்து சித்திரை மாதம் மேசத்தில் உச்சமடைகிறாரு. அதே மாதிரி ஐப்பசி மாதம் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி. ஐப்பசி மாதம் வந்து துலாம் ராசியில் வந்து சூரியன் நீசம் பண்ணுறாரு. சூரியன் வந்து துலாமில் நீசம். ஓகேங்களா? சூரியன் வந்து துலாமில் நீசம் அடைஞ்சிடறாரு மேசத்தில் உச்சம் அடைஞ்சு. அடுத்துட்டு சந்திரன். சந்திரன் வந்து ரிஷபத்தில் உச்சம் அடைகிறாரு. சந்திரன் வந்து ரிஷபத்தில் உச்சம். ரிஷபத்தில் உச்சம் அடைகிற சந்திரன் வந்து அதுக்கு 7வது வீடான செவ்வாயில் வந்து சந்திரன் நீசம் அடைகிறாரு. சந்திரன் வந்து நீசம், இங்கே வந்து உச்சம். ஓகே. அடுத்துட்டு சூரியன், சந்திரன், செவ்வாய். செவ்வாய் வந்து மகரத்தில் உச்சம் அடைகிறாரு. செவ்வாய் வந்து மகரத்தில் உச்சம். மகர ராசியில் உச்சம் அடைகிற செவ்வாய் வந்து அதற்கு 7ஆம் இடமான கடகத்தில் வந்து செவ்வாய் நீசம். செவ்வாய் வந்து இரத்தக்காரகன்னு சொல்கிறாங்க. சிவப்பு நிற கோள் உடை கொண்டது. இப்போ தான் வந்து இன்சைட் விண்கலத்தை வந்து செவ்வாய்க்கு அனுப்பிட்டாங்க. ஏற்கனவே கியூரியாசிட்டி அனுப்பியிருக்கிறாங்க. இன்சைட் விண்கலம் வந்து இப்போ ஆய்வு பண்ணிட்டுக்குது லேட்டஸ்ட்டாக 2018 டிசம்பர் ஸ்டேட்டஸ் படி. நெக்ஸ்ட்டு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் பார்த்தாச்சு. அடுத்து வியாழன். குரு பகவான் வந்து வியாழன் தான் குரு. குரு பகவான் வந்து கடகத்தில் உச்சம் அடைகிறாரு. கடகத்தில் உச்சம் அடைகிற குரு பகவான் மகரத்தில் நீசம் படுறாரு. குரு வந்து மகரத்தில் நீசம். ஓகேங்களா? செவ்வாய்க்கு ஆப்போசிட்டு. செவ்வாய் வந்து மகரத்தில் உச்சம் அடையுது, கடகத்தில் நீசம் அடையுது. அதுக்கு ஆப்போசிட் குரு பகவான். குரு பகவான் வந்து கடகத்தில் உச்சம் பெறுது, மகரத்தில் நீசம் அடையுது. எப்போ குரு பகவான் வலுவிழக்காரணம் பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தனுசு லக்கணமாக ஒருத்தருக்கு வருது. தனுசு லக்கணம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. தனுசுக்கு அதிபதி குரு பகவான். தனுசுக்கு அதிபதி குரு பகவான் வந்து 2ல் நீசம். இப்போ தனுசுக்கு அதிபதி குரு பகவான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து குரு நீசம் அடையும் போது ஒருத்தர் பிறக்கிறாங்கன்னு வச்சுங்க, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் குரு நீசம் அடையும். பொதுவாக 11 மாதங்கள், 11 ஆண்டுகள் 10 மாதங்களுக்கு ஒரு முறை தான் வந்து குரு நீசம் அடையும். ஏன்னா பொதுவாக ஒரு கட்டத்தில் ஒரு வருஷம் இருக்கும் குரு பகவான். சனி பகவான் வந்து ஒரு கட்டத்தில் 2.5 வருஷம் இருக்கும். சூரியன் வந்து ஒரு கட்டத்தில் ஒரு மாதம் தான் இருக்கும். சந்திரன் வந்து 2.25 நாள் இருக்கும். புதன் வந்து ஒரு மாதம் 1.5 மாதம் அந்த மாதிரி இருக்கும். 1.5 மாதம் இல்லை, 88 நாள், 88 நாள் புதன் ஒரு கட்டத்தில் இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து தனுசு ராசியில் தனுசு லக்கணமாக இருக்குது. தனுசு லக்கணமாக இருந்து 2ல் குரு இருக்குன்னு வச்சுக்கோ. அப்படின்னா லக்னாதிபதி நீசம் அடைஞ்சிட்டார். ஸோ லக்னாதிபதி பொதுவாக நீசம் அடையக்கூடாது. லக்னாதிபதி நீசம் அடைஞ்சாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் அந்த நீசம் அடைந்த கிரகத்தையோ இல்லை லக்னாதிபதியோ, ஆல்ரெடி லக்னாதிபதி வலுவிலிருந்து 2ல் நீசம் அடைஞ்சு நிற்குது. இதை வந்து ஆட்சி பெற்ற சனி பகவான் பார்க்கக்கூடாது, இல்லை செவ்வாய் பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி பாவகிரகங்கள் பார்க்காம இருக்கணும் அந்த லக்னாதிபதியை. அப்படி பாவகிரகங்கள் பார்க்கும்போது சுபக பார்வை இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆட்சி பெற்ற புதனோ இல்லை வேற எதனா சுபத்துவம் பெற்ற கிரகங்கள் இந்த லக்னத்தை பார்த்தா பிரச்சனை கிடையாது. சுபத்துவம் பார்வை இல்லாமல் பாவகிரகங்களின் பார்வை இது மேலே பட்டுச்சுன்னா அதனோட தசாபுத்தியில் வந்து மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். ஸோ குரு உச்ச நீசம் பார்த்துட்டோம். அடுத்துட்டு சுக்கிரன். சுக்கிரன் வந்து காதல் கடவுள் என்று வர்ணிக்கப்படுகிறது. காதல் கடவுளான சுக்கிரன் வந்து மீனத்தில் உச்சம் பெறாரு. சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெறாரு. பொதுவாக ஹீரோயின் எல்லாமே பொதுவாக அந்த காதல் திருமணம் பண்ணிக்கிறவங்க, கனிவான பேச்சு, அந்த காதல் கனிவுள்ள பேச்சுக்கள் பேசுகிறவங்க எல்லாருமே வந்து சுக்கிரன் உச்சம் பெற்றவங்களா பொதுவாக இருப்பாங்க. மீனத்தில் தான் சுக்கிரன் உச்சம் அடையுது. சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தா பிரச்சனை கிடையாது. 6 8 12 மறையாமல், 6 8 12 மறைவு ஸ்தானங்களை மறையாமல், சனியோடைய சேர்க்கை இல்லாமல் அந்த மாதிரி சுபத்துவம் பெற்று இருந்துச்சுன்னா வச்சு ஹீரோயின் ரேஞ்சுக்கு இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஸோ மீனத்தில் சுக்கிரன் உச்சம் அடையுது. அந்த சுக்கிரன் வந்து அறிவு கடவுளான புதன் கூட சேரும்போது, அதாவது கன்னி ராசியில் வந்து நீசம் அடையுது. அந்த சுக்கிரன் வந்து கன்னியில் நீசம். இதுதான் கான்செப்டே. அறிவு கடவுளான புதன் வந்து ஆட்சி மற்றும் உச்சம் பெறது கன்னியில், அதே கன்னியில் தான் வந்து சுக்கிரன் வந்து நீசம் அடையுது. சுக்கிரனோட ஆட்சி வீடு பார்த்தா துலாமு. துலாமில் சுக்கிரன் ஆட்சி, ரிஷபத்திலேயே ஆட்சி. ஸோ அடுத்துட்டு சனி பகவான். சனி பகவானோட ஆட்சி வீடுகள்னு பார்த்தா கும்பம், மகரம். சனி பகவான் எங்கே உச்சம் அடைகிறார்னா துலாமில் உச்சம் பெறார். சனி பகவான். சனி பகவான் வந்து துலாமில் உச்சம். ஸோ சனி பகவான் துலாமில் உச்சம் அடைகிறாரு. அதே மாதிரி மேசத்தில் நீசம் படுறாரு. மேசத்தில் சனி பகவான் நீசம். இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா, இதனுடைய மேஜர் ரோல் வந்து ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணும்போது யூஸ் ஆகும். ஞாபகம் வச்சுன்னு இருக்கிறதுக்காக தான் நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணுறோம். ரெக்கார்டே ஆன் பண்ணல.